ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் ஆகக்கூடிய ஒரு க்ரீம் தான் வந்து பார்க்க போகிறோங்க. இந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப வந்து பிளாக்காக இருக்குது ஸ்கின்னு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த க்ரீமை டெய்லி யூஸ் பண்ணி பாருங்கள், செம்ம ரிசல்ட் கிடைக்கும். வாங்க இந்த க்ரீமை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம பாதாம் வந்து ஒரு 10 பாதாம் எடுத்திருக்கேங்க. பாதாம் நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். ஸோ இதோட பெனிஃபிட் எல்லாமே பின்னாடி சொல்கிறேன், வெயிட் பண்ணி பாருங்கள். ஸோ இது கூட ஒரு 3 ஸ்பூன் வர அளவுக்கு பச்சை பயிர் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கோங்க, வெள்ளை உளுந்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே வந்து ஒரு கப்பில் போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றி நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா ரெண்டாவது டைம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைங்க. இது வந்து ஒரு 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் இல்லைன்னா ஓவர் நைட் கூட நீங்கள் ஊற வைக்கலாம். ஸோ இது நல்லா ஊறி வரணும். இது நல்லா ஊறினதுக்கு அப்புறமா வந்து இதை வந்து ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. நம்ம அந்த ஊற வச்ச தண்ணியோடு சேர்த்தி மாற்றிக்கலாம். நீங்கள் இந்த பாதாமில் இருக்கக்கூடிய தோலை எல்லாத்தையுமே வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. தோலோடு சேர்த்தி அரைக்கலாம். ஸோ தோலோடு சேர்த்தி அரைக்கும் போது க்ரீம் வந்து ஒரு மாதிரி ஒரு திப்பி திப்பியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த பாதாம் எல்லாத்தையுமே மிக்சியில் மாற்றிட்டு எல்லாத்தையும் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஊற வச்ச தண்ணியை வந்து நீங்கள் கீழே ஊற்றிடாமல் இந்த இது கூட நல்லாவே போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம போட்டிருக்கூடிய எல்லா பொருளுமே நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணக்கூடிய ஒரு பொருள் தாங்க. ஸோ இன்ஸ்டண்ட்டாக உங்கள் ஸ்கின் நல்லா பிரைட் ஆகும். உங்கள் ஸ்கின்னில் இருக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸ் எல்லாமே க்யூர் பண்ணி கொடுக்கறதுக்கு இது எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பாதாம்னா சொல்லவே வேணாம், உங்கள் ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணி கொடுக்கும். ஒரு ஸ்கின்னுக்கு வந்து ஒரு க்ளோ கொடுக்கறதுக்கு இது பாதாம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது கூட பச்சை பயிறு ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பச்சை பயிருமே நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய ஆயிலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம ஸ்கின்னை வந்து இதுவுமே பிரைட் பண்ணி கொடுக்கும். உளுந்துமே அப்படி தாங்க, நம்ம ஸ்கின்னை நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உளுந்து வந்து நீங்கள் ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை உங்கள் ஃபுல் பாடிக்கும் போட்டு குளிக்கிறதுக்கு இது யூஸ் பண்ணாலுமே உங்கள் ஃபுல் பாடியுமே நல்லா தங்கம் போல் ஜொலிக்கும். அந்த அளவுக்கு உளுந்துக்கு வந்து நல்லா பவர் அதிகம், ஸ்கின்னை ஒயிட் ஆகக்கூடிய இதுக்கு. ஸோ நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஒரு வடிகட்டி வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சக்கையெல்லாம் வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. இதை நீங்கள் குளிக்கும்போது உங்கள் ஃபுல் பாடிக்குமே வந்து ஸ்க்ரப் மாதிரி யூஸ் பண்ணி குளிச்சுட்டு வரங்க. ஸோ ஸ்கின்னில் இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு வரும். ஸோ தண்ணி வந்து நிறைய ஊற்றி அரைச்சிடாதீங்க. ஸோ நல்லா திக்கான க்ரீமாக வர மாதிரி நீங்கள் கொஞ்சமாக தண்ணி மட்டும் ஊற்றி அரைங்க, அப்போ தான் திக்கான க்ரீம் கிடைக்கும். நிறைய தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா தண்ணி மாதிரி ஆகிடும்.
ஸோ இந்த வடிகட்டினதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ இது கூட ஆலோவேரா ஜெல் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாக செடியில் இருக்கக்கூடிய ஆலோவேரா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து readymade aloe vera gel use பண்ணியிருக்கேங்க. நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கலர் இல்லாமல் ஒயிட் கலராக பார்த்து வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆலோவேரா ஜெல் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட வந்து நம்ம ஆல்ரெடி ஃபில்ட்ரு பண்ணி வச்ச இந்த பச்சைப்பயிறு, உளுந்து, பாதாமோடைய பால் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கைவிடாமல் ஒரு 2 மினிட்ஸ்க்கு மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஒரு க்ரீம் ஸ்ட்ரக்சருக்கு மாறும். ஸோ இந்த க்ரீம் மாதிரி மாறினதுக்கப்புறமா இதை வந்து ஒரு ஏர் டைட்டான ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜ்லேயோ இல்லை வெளியில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ஒரு 10லேருந்து 15 நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் அப்படியே இருக்கும். வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்குங்க. ஸோ நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் டெய்லியுமே நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி இந்த க்ரீமை கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் அது ஃபஸ்ட்டு நீங்கள் ஃபுல் ஃபேஸுமே நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த சோப்பு போட்டு யூஸ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் போட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த க்ரீமை கொஞ்சமாக எடுத்துகிட்டு உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாகவும் நெக்கு, காது இது எல்லாத்தையுமே அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மைல்டாக மசாஜ் பண்ணுங்கள். மசாஜ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே தூங்க போயிடலாம். காலையில் எந்திரிச்சு நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணாவே போதும், உங்கள் ஸ்கின் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். தொட்டு பார்க்கவே ஒரு மாதிரி சாஃப்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு நைட் நீங்கள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கும் நாளைக்கு அப்படின்ட்டு டெய்லியுமே யூஸ் பண்ண பார்ப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்கள் ஸ்கின் நல்லா க்ளோவாகவும் நல்லா சாஃப்டாகவும் இருக்கிறத நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஸ்கின்ல வந்து பிளாக் மார்க்கு, பிம்பிள்ஸு, இந்த மாதிரி தழும்புகள் இதெல்லாமே வந்து இருக்குன்னு ஃபீல் பண்ணுற எல்லாருக்குமே இந்த க்ரீமை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதை ஃபேட் ஆகிறத கண் கூட பார்க்க முடியும். ஸோ கரும்புள்ளிகள்லாம் இருந்த இடம் தெரியாமல் அப்படியே போயிருங்க. ஸோ உங்கள் ஸ்கின்னுமே வந்து அன்இவனாக இருக்கும் இல்லையா, சில பக்கம் கருப்பு, சில பக்கம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் நல்லா ஒரே ஈவன் டோனாக மாற்றுறதுக்கு இந்த க்ரீம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த க்ரீமை ஆண்கள் பயன்படுத்தலாம், பெண்கள் எல்லாருமே பயன்படுத்தலாம். ஸோ 5 வயசுக்கு மேலே இருக்கிற எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே சூப்பராக எஃபெக்டிவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த க்ரீமை வந்து டெய்லி டெய்லி யூஸ் பண்ணுங்கள். டெய்லி யூஸ் பண்ண முடியல அப்படின்னா கூட வாரத்தில் ஒரு 3 நாளைக்கு யூஸ் பண்ணுங்கள். உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் ஆகிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த க்ரீமை வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி ரிசல்ட் அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர பெல் ஐக்கானில் ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். So thank you.